நமக்கு அடிபடும் போது நமக்கு வலிக்கும் தானே? இந்த வலி எப்படி உணர்றோம் அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? நமக்கு அடிபடும் போது நம்ம பாடியில இருக்கக்கூடிய ரிசப்டார்ஸ் நமக்கு அடிபடுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வாங்கிக்கிறது. இந்த இன்ஃபர்மேஷனை பிரெயினுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. ஆனா நம்ம பிரெயினால பெயினை உணரவே முடியாது. இதனாலதான் பலவிதமான பிரெயின் சர்ஜரிக்கு அனஸ்தீசியாவே யூஸ் பண்ணவே மாட்டாங்க. வெறும் செடேஷன் கொடுத்துட்டு பிரெயின்ல சர்ஜரி பண்ணிடுவாங்க. நம்ம பிரெயினால பெயினை உணர முடியல அப்படின்னா எப்படி நம்ம வலியை உணர்றோம்? வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நம்ம பிரெயினுக்கு போகுது. இந்த இன்ஃபர்மேஷன் எதனால ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா கெமிக்கல்ஸ்னால ஆனது. நம்ம பாடியில நிறைய விதமான கெமிக்கல்ஸ் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the chemical நம்ம பெயினை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியது. கெமிக்கலுக்கு உடல் வலி, மன வலி அப்படின்னு பிரிச்சுலாம் பார்க்க தெரியாது. பிசிக்கல் பெயின், சைக்காலஜிக்கல் பெயின் அப்படின்லாம் பிரிச்சு பார்க்காது. உடல்ல வலி ஏற்பட்டாலும் சரி, நம்ம மன ரீதியா யாராவது நம்மளை காயப்படுத்திட்டாங்கனாலும் அந்த பெயினும் ஒரே மாதிரிதான் நம்ம பிரெயின் சென்ஸ் பண்ணும். அப்போ வலி அப்படின்றது நம்ம உடலுக்கு ஏற்பட்டாலும் நம்ம மனதுக்கு ஏற்பட்டாலும் ஒண்ணுதான். நம்ம பிரெயின் ஒரே மாதிரி தான் சென்ஸ் பண்ணும். அதுலயும் எஸ்பெஷலா நம்ம உடல்ல ஏற்பட்ட வலி 2-3 நாள்ல தீர்ந்துரும், அந்த வலி குறைஞ்சிரும் தானே. ஆனா நம்ம மன ரீதியா எமோஷனலா ஒரு பெயின் வருது அப்படின்னா அதுக்கு மெமரி ஜாஸ்தி அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. நம்ம அடி வாங்கும் போது ஏற்படக்கூடிய வலியோடைய மெமரியை விட நம்ம யாராவது கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அப்ப ஏற்படக்கூடிய வலியோட மெமரி அதிகமா இருக்கு அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. அதனாலதான் வள்ளுவரே சொல்லியிருப்பாரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு. அப்படின்னா நம்ம ஒரு நெருப்பால சுட்டுட்டா கூட காயத்தை நம்ம பார்க்கும்போது அந்த வலி நமக்கு தெரியாது. ஆனா யாராவது நம்மள மன ரீதியா கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அவங்கள பார்க்கும் போதெல்லாம், அவங்கள நினைக்கும் போதெல்லாம் அந்த வார்த்தை நமக்குள்ள ஓடி அந்த வலியை திரும்ப திரும்ப ஏற்படுத்திட்டே இருக்கும். அப்போ எமோஷனல் பெயின் தான் நம்ம பிசிக்கல் பெயினை விட ரொம்ப ரொம்ப அதிகமானதா இருக்கு. இப்போ நம்ம வெளியே ஒரு அடிபட்டிருக்கு அப்படின்னா அது எப்படி காயும்? அதை சும்மா விட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த காயத்துக்கு ஏதாவது மருந்து போட்டோம் அப்படின்னாலும் சீக்கிரமா ஆற ஆரம்பிச்சிரும். ஆனா மனதுக்கு ஏற்படக்கூடிய வலிக்கு என்ன மருந்து? இதுக்காகதான் சைக்காலஜில நிறைய சொல்யூஷன் வச்சிருக்காங்க. பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னா Detachment theory. அதாவது எந்த ஒரு பொருளையும் பற்றற்று இருக்குது. இதுக்கு கூட ஒரு திருக்குறள் இருக்கு, பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அதாவது நம்ம பற்றற்ற நிலையில இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் அது வேரோட நம்மள இருந்து போயிரும் அப்படின்னு சொல்லுவாரு. பற்று இல்லாம எப்படி இருக்குது? நம்ம எல்லார் கூடயும் பழகுறோம், எல்லார் கூடயும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அப்ப எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்ற ஒண்ணு இருக்கதான் செய்யும். நம்ம எதை செய்யறோமோ அதே மாதிரி அவங்களும் நம்ம கிட்ட செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். நம்ம எவ்வளவு அன்பு செலுத்துறோமோ அதே மாதிரி அவங்களும் அன்பு செலுத்தணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இதெல்லாம் இல்லாம எப்படி வாழ முடியும்? ஆனா அப்படி இருந்தாதான் இந்த சைக்காலஜிக்கல் பெயின் நமக்கு அதிகமா வராம இருக்கும் அப்படின்றத சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. இஸ்லாமும் இந்த பற்றற்ற நிலையை தான் நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் டீச் பண்ணிட்டே இருக்கு. இஸ்லாம் என்ன சொல்லுது? அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டா அவங்க சொல்லுவாங்க, நிச்சயமா நம்ம அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ்வின் பக்கமே நம்ம மீள போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வார்த்தையில இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படும் போது, யாராவது நம்மளை காயப்படுத்துறாங்க, யாராவது நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம அல்லாஹ்வுக்குரியவங்க, இந்த உலகத்துல எதுவுமே என்னோடது கிடையாது, நானே அல்லாஹ்வுக்குரியதா, நானே அல்லாஹ் கிட்ட திரும்பி போக போறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஒரு வாக்கியம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, நம்ம பற்றற்ற நிலையில இருக்கணும் அப்படின்றதுதான் உணர்த்துது. இந்த உலகத்துல எதுவுமே எனக்கு சொந்தமானது கிடையாது, இந்த உடல் கூட எனக்கு சொந்தமானது கிடையாது, நானே அல்லாஹ் கிட்டதான் போக போறேன், எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது, எல்லாத்தையும் அல்லாஹ் தான் நிர்ணயிக்கிறான். அதனால நீங்க ரொம்ப அட்டாச் ஆகாதீங்க, அட்டாச்மெண்ட் அப்படின்றதுக்குள்ள போகாதீங்க. யூஸ்வலாவே நம்ம மனித இயல்பு ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க அட்டாச்மெண்டோட இருக்கும், சப்போர்ட்டிங் சிஸ்டமா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு தேவையானதை இன்னொருத்தவங்க பூர்த்தி செய்வாங்க. இருந்தாலும் கூட அவங்க கூட உறவாடும் போது கூட இது எல்லாமே அல்லாஹ்வின் புறத்துல இருந்து வந்தது, நானும் அல்லாஹ் கிட்ட போயிருவேன், அவங்களும் அல்லாஹ் கிட்ட போயிருவாங்க. சோ நமக்கு நடுவுல இருக்க பாண்டிங் அப்படின்றது ஒரு பொய்யான பாண்டிங், நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இருக்கிறது தான் உண்மையான பாண்டிங் அப்படின்ற ஒரு நிலை வரும்போது இந்த உலகத்துல நம்ம பற்றற்று இருப்போம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க மரணத்தை அதிகமா நினைவு கூறுங்க. ஏன்னா நான் மரணிச்சதுக்கு அப்புறமா எதுவுமே என் கூட வரப்போறது இல்ல, தனியா தான் இருக்க போறேன், அல்லாஹ்வை தனியா தான் மீட் பண்ண போறேன். அப்படி இருக்கும்போது அந்த மரணத்தை அதிகமா நினைக்கும் போது எதுவுமே என்னோடது இல்ல அப்படின்ற ஒரு மனநிலை வரும். சோ இஸ்லாமும் நமக்கு என்ன சொல்லித் தருது அப்படின்னா, நீங்க எந்த ஒரு உலக விஷயத்திலையும் ரொம்ப அட்டாச் ஆகி இது இல்லாம என்னால வாழவே முடியாது அப்படின்லாம் எதையும் சொல்லாதீங்க. அல்லாஹ் நாடினது நாடிய விதத்துல நடக்கும். என்னோட டியூட்டி எல்லாம் அல்லாஹுவை வணங்குறது, எனக்கு தேவையானதை அல்லாஹ் கிட்ட கேட்கறது, எனக்கு மன நிம்மதியை ஏற்படுத்துறது, இந்த ஒரு விஷயம் தான் நோக்கமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சோ நம்மளும் நம்மளோட மனசை ரொம்ப லேசா வச்சுக்கோம், லைட்டா வச்சுக்கோம், எதுலையுமே ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகாம, எதையுமே அல்லாஹுவை விட அதிகமா நேசிக்காதவர்களாக, எல்லாத்தையும் விட அல்லாஹுவை மட்டும் அதிக அதிகம் நேசிக்கக்கூடிய மக்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.